Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ராமபிரானின் சிறந்த பக்தனும் தொண்டனுமாகிய அனுமன் மிகப்பெரிய மாவீரர். அனுமனாலேயே வீழ்த்த முடியாத இன்னும் ஒரு மாவீரன் இருக்கின்றார். அவர் யார் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ராமபிரானின் சிறந்த பக்தனும் தொண்டனுமாகிய அனுமன் சிவபெருமானின் அம்சமாக பிறந்தவர் என்பதால் யாராலும் வெல்ல முடியாத ஆற்றலையும் அன்னை உமாதேவியே அனுமனின் வாளில் இருப்பதால் அளப்பரிய சக்திகளையும் கொண்டிருந்தார். மேலும் வாயுவின் மைந்தராகவும் இருந்ததால் அனுமன் எங்கும் காற்றைப் போல் எளிதில் சென்று வரும் திறனுடையவராக திகழ்ந்தார். அப்படிப்பட்ட பலசாலியான அனுமனாலேயே வீழ்த்த முடியாத மாவீரன் ஒருவர் இருக்கின்றார். ராம ராவண யுத்தத்தில் ராமரை வெல்ல முடியாத ராவணன் பாதாள இலங்கையில் இருக்கும் தனது உறவினன் மயில் ராவணனை வரவழைத்தான். இந்த மயில் ராவணன் ராவணனை விட மாயப்போர் புரிவதில் வல்லவன் என்பதால் இது குறித்து தகவல் அறிந்த விபீஷணன் ராம லக்ஷ்மணரை அனுமனின் பாதுகாப்பில் கோட்டைக்குள் இருக்கும்படி செய்தார். மேலும் அனுமனிடமும் எச்சரிக்கையாக இருக்கும்படி கூறினான். சிறிது நேரத்தில் விபீஷணன் வடிவில் வந்த மயில் ராவணன் ராம லக்ஷ்மணர் பாதுகாப்பாகத்தானே இருக்கிறார்கள் என்று கேட்டுக்கொண்டே சென்றான். அனுமனும் விபீஷணன் தான் என்று நம்பி அவனை கோட்டைக்குள் அனுப்பினார். அனுமனை ஏமாற்றி கோட்டைக்குள்ளேயே சென்று மயில் ராவணன் ராம லக்ஷ்மணரை பெட்டிக்குள் அடைத்து வெளியில் சென்றான். அவன் சென்ற சில நிமிடத்தில் அங்கே உண்மையான விபீஷணன் வந்தபோது அனுமனுக்கு மயில் ராவணன் செய்த ஆள்மாறாட்டம் புரிய வந்தது. ஏமாந்து போனோமே என்று அனுமன் வருந்தினார். மேலும் அவனது இருப்பிடத்திற்கு எப்படி செல்வது என்று விபீஷணனிடம் கேட்டார். அதையடுத்து பாதாள இலங்கைக்கு செல்லும் வழி குறித்து விபீஷணன் அனுமனிடம் கூறுகையில், கடலின் நடுவே இருக்கின்ற ஒரு தாமரையின் தண்டில் ஒரு துவாரம் உள்ளது. அதன் வழியாக உடலை ஒடுக்கி காற்று போல சென்றால் ஒரு அக்னி கோட்டை வரும். அதன் வாயிலில் மச்சவல்லபன் என்பவன் காவலிருப்பான். அவனை வென்று கடந்து செல்வது யாராலும் முடியாதது. மேலும் மச்சவல்லபனுக்கு உதவியாக இரண்டாயிரம் லட்சம் அசுரர்கள் இருப்பார்கள். அவர்களை கடந்து சென்றால் ஒரு குளம் வரும். அதையும் கடந்தால்தான் பாதாள இலங்கைக்கு செல்ல முடியும் என்றார்.
அதையடுத்து அங்கிருந்து புறப்பட்ட அனுமன் கடலின் நடுவே உள்ள தாமரை தண்டு வழியாக பாதாள இலங்கைக்கு சென்றபோது அங்கே அக்னி கோட்டையின் வாயிலில் காவலிருந்த மச்ச வல்லபனை சந்தித்தார். இருவருக்கும் கடுமையான போர் நடந்தது. முதலில் சாதாரணமாக போர் புரிந்த மச்ச வல்லபனின் தாக்குதல் தீவிரமடைந்தது. அதில் இரண்டு முறை மச்ச வல்லபனின் தாக்குதலுக்கு அனுமன் நிலை குலைந்தார். அப்போது அவன வீரத்தின் பராக்கிரமத்தை கண்ட அனுமன், யார் நீ, உன் குலம் என்ன என கேட்டார். இதுவரை நான் போர் செய்து யாரிடமும் தோற்றதில்லை. ஆனால் முதல் முறையாக உன்னை வெற்றி காண முடியாமல் உள்ளேன். அதனால் இனி நான் உயிரோடு வாழ்ந்து பயனில்லை என்று அனுமன் கூறியதை கேட்ட மச்சவல்லபன் தன்னை பற்றி கூறினான். தனது தந்தை அனுமன் என்றும் திமிதி மச்சக்கண்ணி என்பவள் தாய் என்றும் வாயுதேவன் தந்தை வழி பாட்டன் என்றும் கூறினான். மச்சவல்லபன் கூறியதை கேட்டு திகைத்த அனுமன், உன் தந்தை அனுமன் என்கின்றாயே, அவன் எங்கிருக்கின்றான், யாரிடம் பணிபுரிகின்றான் என்று கேட்டான். ராமரின் மனைவி சீதையை தேடி கடல் தாண்டி இலங்கைக்கு வந்தபோது கடலில் ஏற்பட்ட தடைகளை வென்ற அனுமனுக்கு வியர்வை துளி பெருகியது. அதை வலித்து கடலில் அனுமன் விட்டபோது கடலுக்குள் வாய் பிளந்து நின்ற என் தாய் திமிதியின் வயிற்றுக்குள் அவரது வியர்வை சென்று கருவாகி தான் பிறந்ததாக மச்சவல்லபன் கூறினான். அதை கேட்ட அனுமன், மகனே, நான் தான் உன் தந்தை அனுமன் என்று கூறியதுடன் ராவணன் செய்த தவறை எடுத்து கூறினான். அதனால் ஏற்பட்ட யுத்தத்தில் மயில் ராவணனின் உதவி கொண்டு ராவணன் சூழ்ச்சியால் வென்றிட திட்டமிடுகிறான் என தெரிவித்தார். அதை கேட்ட மச்சவல்லபன், தந்தையே, என்னால் மயில் ராவணனுக்கு துரோகம் செய்ய முடியாது. மேலும் நான் உயிரோடு இருக்கும் வரை இக்கோட்டையை கடக்க உங்களால் முடியாது. அதனால் எனது உயிர் இருக்குமிடமான நெஞ்சில் தட்டி என்னை மயக்கமடையச் செய்து கடந்து செல்லுங்கள் என்றான். அதன் பிறகே கோட்டை காவல்களை தாண்டி பாதாள உலகிற்கு சென்ற அனுமன் ராம லக்ஷ்மணர்களை உயிருடன் மீட்டு பூலோகத்திற்கு திருப்பி அழைத்து வந்தார். இவ்வாறாக அனுமனையே எதிர்த்து அனுமனுக்கு நிகராக போரிட்ட ஒரே நபர் இந்த உலகத்திலேயே மச்ச வல்லபன் ஒருவன் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்லதை பகிருங்க. நன்றி, வணக்கம்.